கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மளை போஷித்து வழிநடத்தி வருகிறது. அது நம்மளை எல்லா ஆபத்துக்களும் விபத்துகளிலிருந்து பாதுகாத்து வருகிறதா இருக்கிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். சோர்ந்து போன நேரங்களிலே, பலவீனமாக இருக்கிற நேரங்களிலே, தாண்டு போற நேரங்களிலே, கீழே விழுந்திருக்கிற நேரங்களிலே, எல்லா பிரச்சனைகளும் நம்ம சூழ்ந்திருக்கிற நேரங்களிலே பலனற்று போகிறோம். நம்மளை தூக்கிவிட ஒருவரும் இல்லை என்று பலனற்று போகிறோம். மன சோர்வு அடைகிறது, சரீர பலவீனம் அடைகிறது. அப்போது பரிசுத்தாவி நம்மிடத்தில் வரும்போது நாம் பலன் அடைகிறவர்களா இருக்கிறோம். அது சரீரத்தில் மாத்திரமல்ல, உள்ளத்திலும் ஒரு பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. அப்போஸ்தலர்கள் ஒன்று கூடின போது மேல் வீட்டிலே ஒருமனப்பட்டவர்களாய் ஒன்று கூடினார்கள். நூற்றி இருபது பேர் ஒன்று மன ஒன்றுபட்டு கூடின பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் ஒவ்வொரு மேல வந்து அமர்ந்தார். அக்னிமயமான நாவுகள் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது என்று பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் வெவ்வேறு பாஷையில பேச தொடங்குகிறார்கள். அங்கே உலகத்திலிருந்து அனைத்து ஜ- ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி நம்முடைய ஜென்ம பாஷையில பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று வியந்து பார்க்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்கிறார். இன்றைய காலகட்டத்தில் கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மேலும் அவருடைய கிரியை வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் ஒருமனப்பட்டவர்களாக இருக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் இறை கொண்டிருக்கிறார். பழைய ஏற்பாடு புத்தகத்திலே பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் சேனைகளை துரத்தி கொண்டு வருகிறது. சிவன் சமுத்திரத்தில் போய் கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் அவர்கள் மேல் வந்து இறங்குகிறார். அப்பொழுது மோசேயின் மூலமாக அந்த செங்கடல் இரண்டாய் பிரிக்கப்பட்டு வெட்டாந்தரையில் அவர்கள் நடந்து போகிறார்கள். இது போல பல இடத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் ஒவ்வொருத்தரும் இறங்குகிறார். சிம்சோனை குறித்து நம்ம பார்க்கிறோம். சிம்சோன் இஸ்ரவேலை இருபது வருஷம் நியாயம் விசாரித்தான் என்று பார்க்கிறோம். அந்த சிம்சோன் கர்த்தரை கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து வைத்திருந்தார். ஆனால் அவன் சில பாவங்கள் செய்து செய்திருந்தான். ஆனால் கர்த்தர் அவனோடு இருந்து அவனை மிகவும் அதிக ஆசீர்வதித்து இருந்தார். அவன் பலம் கொண்டவனாய் இருந்தான். அவன் பெரிய பலசாலி இல்லை. ஆனாலும் கர்த்தர் உடைய ஆவி அவன் மேல் இருந்தது. ஒருமுறை அவனும் தகப்பனும் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆட்டை உடைய வாயை கிழிப்பது போல சிங்கத்தின் வாயை கிழித்து போடுகிறான். கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கின பொழுது வேதத்தில் பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினது. அப்போது இறங்கும் போது ஒரு ஆட்டை போல அவன் அந்த சிங்கத்தின் வாயை கிழித்து போடுகிறான்.
இன்னொரு முறை முன்னூறு நரிகளை பிடித்து அதன் வாலை கட்டி அந்த பெலிஸ்தருடைய வெள்ளாமையில விட்டு விடுகிறான். எல்லாவற்றையும் அது அழித்து போடுகிறது, திராட்சைலாம் அழித்து போடுகிறது. பெலிஸ்தர் விரோதமாக எழும்பி நிற்கிறான். பெலிஸ்தரை அழித்து போடுவதற்காக கர்த்தர் அவனை உருவாக்கி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கின போது முப்பது பேரை கொன்று போடுகிறான். ஆனாலும் பாருங்கள், அவன் சில ஒரு வேசியை கண்டு அவரிடத்திலே போகிறான். கர்த்தர் அவனோடு இருந்தார். ஆனாலும் அவன் செய்த பாவங்கள், அவன் செய்த அந்த பாவம் அவனுடைய கர்த்தர் அவன் விட்டு விலகி போகிறது பார்க்கிறோம். அந்த வேசியில் போகிறான். அந்த பெலிஸ்தர் அவள் மூலமாக அவனை எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்று பார்க்கிறார்கள். எப்படியாவது அவனை கொன்று விட வேண்டும். ஆனால் அவனை கொல்ல முடியவில்லை. ஏனெனில் அவன் பலசாலியாக இருக்கிறான். கர்த்தருடைய ஆவி என்னோடு இருந்தனாலே அவன் பலசாலியாக இருக்கிறான். அப்ப பாருங்கள், உன்னுடைய பலம் எங்கே இருக்கிறது என்று சொல்லும்போது அவன் மூன்று தரம் சொல்லுகிறான், இந்த யாரும் கட்டப்படாத புது கயிறில் கட்ட வேண்டும் என்று. இன்னொரு தரம் பழைய கயிறை கட்டப்பட வேண்டும் என்று. இன்னொரு தரம் என்னுடைய முடியை எல்லாம் கட்டி நீ வைத்து விட்டால் என்னை ஒன்றும் செய்ய என்னுடைய பலம் எல்லாம் போயிடும் என்று. ஆனால் ஒவ்வொரு தரம் அவன் எல்லாவற்றையும் பிடுங்கி எறிகிறான். நெருப்பப்பட்ட நூல் போல அந்த கயிறெல்லாம் பிச்சு போகிறது. கர்த்தருடைய ஆவி அவன் மேல் எப்போதும் இருக்கிறது. கர்த்தருடைய ஆவி அவன் மேல் முழுவதுமாக இறங்குகிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் அவன் செய்த பாவம், அந்த வேஷத்தில் போன போது அவள் மிகவும் அவளை துன்புறுத்திக் கொண்டே இருக்கிறாள், மிகவும் பலவந்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். அவனால அவன் பலம் எங்கே இருக்கிறது என்று அவன் சொல்லிவிடுகிறான். அவன் நசரேயனாக இருக்கிறான். கர்த்தருடைய தூத ஆவியானவர் அவருடைய தாய் தகப்பனில் வந்து பிள்ளை இப்படியாக பிறப்பான், அவன் பயபக்தியோட வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவன் நசரேயன் வளர்க்கப்பட வேண்டும், சவர்க்கத்தின் தலையில படக்கூடாது. அவன் அப்படிதான் வளர்த்தார்கள். அதை அவன் அந்த வேச சொல்லுகிறான் சொல்லிவிடுகிறான். இந்த தலைமறையில் இருக்கிறது என்று சொல்லும்போது அந்த தலைமறை வேறு ஒருவனை வைத்து முழுவதுமாக சரித்து விடுகிறார்கள். ஓ, பெலிஸ்தர் வந்து விட்டார்கள், எழுந்து போ என்று சொல்லும்போது அவன் எழுந்து எழுந்து போகிறான். கர்த்தர் அவன் விட்டு விலகி போய்விடுகிறார். அவனோடு எப்போதுமே இருந்த கர்த்தருடைய ஆவி, அந்த பல பலத்தோடு இருந்த அவன் சரீரம் பலவீனம் அடைகிறது. கர்த்தருடைய ஆவி விட்டு விலகி போகிறார். அதனாலே பெலிஸ்தர்கள் அவன் கண்களை நோண்டி அவன் கயிறுகளை சங்கிலியால் கட்டி அவனை மாவாட்ட வைக்கிறார்கள். ஒரு முறை பச்சை கழுதனி எலும்பு தாடை வைத்து ஆயிரம் பேரை கொல்கிறான். ஆயிரம் பேரை கொன்ற ஒரு பலசாலி. அந்த பச்சை எலும்பு தாடை எப்படி எவ்வளவு சின்னதாக இருக்கும், ஆயிரம் பேர் எப்படி வந்திருப்பார்கள். ஆனாலும் அந்த ஆயிரம் பேரை பச்சை தாடை கொண்டு அவன் குத்தி கொள்கிறான். கர்த்தருடைய ஆவி அவனோடு இருந்ததுனாலே அவன் பலன் அடைகிறான். அவன் பலவீனம் எல்லாம் நீங்கி பலன் அடைகிறான். இப்போது பெலிஸ்தர் கையிலே அவன் அகப்பட்டு போகிறான். அவனை வீட்டிலே அடைத்து வைக்கிறார்கள்.
ஓ, எல்லாரும் பார்க்கிறார்கள், ஓ இவன்தான் நம்ம ஜனங்கள்லாம் கொன்று போட்டவன், என்னை வேடிக்கை பார்க்கலாம் என்று ஒரு கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் அந்த கூடுகிறார்கள். சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் கூடுகிறார்கள். அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அவனை வேடிக்கை பார்ப்பதற்காக வருகிறார்கள். இன்று நம்ம நாம் இன்னும் கூட பாவம் செய்தால், இப்படியான பாவத்தில் நாம் போகும்போது, கர்த்தருடைய ஆவி நம்மை விட்டு விலகும் போது மெல்ல வேடிக்கை பார்ப்பார்கள். இவன் வைத்து நம்ம வேடிக்கை பார்ப்போம் என்று எல்லாரும் நம்ம பார்த்து வேடிக்கை வேடிக்கை பார்ப்பார்கள், ஏளனமா நினைப்பார்கள். ஆனாலும் கர்த்தர் ஒரு விசை அவன் மேல் இறங்கினார். ஆண்டவரே, ஒரு விசை என்னை இறங்கு மேல் தகப்பனே, நான் செய்த பாவங்கள் போதும், என் கண்கள் குருடாகிவிட்டது என்று நான் சொல்லவில்லை, ஒரு விசை எனக்கு பலனை தாரும் என்று சொல்லும்போது கர்த்தர் ஒரு விசை கர்த்தர் ஒரு விசை அவன் மேல் இறங்குகிறார். மறுபடியும் அவன் தலையில முடி வளர்கிறது. ஒரு விசை அவன் இறங்கும் போது அவன் கட்டி வந்த தூண், அந்த தூணை இரண்டாக உடைக்கிறான். ஒரு கையில ஒன்னொரு தூண், ஒரு கையில அந்த வீட்டை இடித்து உடைத்து அந்த மொத்த பேரும் சாகிறார்கள். வேதத்தில் பார்க்கிறோம், அவன் உயிரோடு இருந்து கொன்றவர்களை பார்க்கிலும் அவன் இருக்கும்போது கொன்றவர்கள் அதிகமான பேர்கள் என்று பார்க்கிறோம். மறுபடியும் அவன் ஆண்டவரை கேட்கும் போது ஒரு விசை பலமாய் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்குகிறது. இறங்கினாலே எல்லாரையும் அவன் கொன்று போடுகிறான். பெலிஸ்தருடைய நாட்டிலே, பெலிஸ்தருடைய ஒரு வீட்டிலே அவன் பெண் கொள்க செல்கிறான். ஏனெனில் அப்படியாக அந்த ஜனங்களை கொல்ல வேண்டும் என்று அநேக பேர், ஆயிரக்கணக்கான பேர் அவன் கொன்று குவிகிறான். ஏனெனில் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினது. பரிசுத்தாவியின் கரம் நம்ம ஒவ்வொரு மேல் இருக்கும்போது இப்படிதான் அதிசயங்களை கர்த்தர் நமக்கு முதல்ல செய்து வருவார். இப்படி ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்வார். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். சோர்ந்து போகிற நேரங்களிலே, துக்கப்படும் நேரங்களிலே, எல்லாம் இழந்து போய் போய்விட்டோம், எல்லாம் நம்மகிட்ட இழந்து போய்விட்டது, கடனாளியாக இருக்கிறோம், ஒன்றும் இல்லாது இருக்கிறது, சொந்தமங்களை வெறுத்து விட்டார்கள் என்று நினைக்கும் போது கர்த்தருடைய ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். நீங்கள் ஒன்றுதான் செய்ய வேண்டும், அவர் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், விசுவாசமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் எப்போதும் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று பார்க்கிறோம். அவருடைய ஆவி எங்கே இருக்கிறதோ அங்கே விடுதலை உண்டு. எல்லா விதமான பிசாசின் கட்டுகள், பில்லிசூனிய கட்டுகள், மந்திரங்கள், ஏவல்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் முறியடிப்பார். அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம இதில் இருக்கும்போது ஒரு பலனை கொடுப்பார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் இந்த புதிய நாளில் கூட இந்த வார்த்தை மூலம் உங்களை பேசுவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நம்ம ஜெபிக்கலாம்.
அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று பார்த்தோம் தகப்பன். ஆண்டவரே, உம்முடைய நாமம், ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான கரம் ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக நன்றி அப்பா. ஒரு பலனை தரணுமா ஜெபிக்கிறோம் தகப்பன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆமென். பரிசுத்த வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொரு ஆசிப்பாராக.